ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருப்பது நல்லது. லக்னத்தில் இருப்பது இரண்டு டிக், இரண்டாம் வீட்டுல ரெண்டு டிக்கு போடணும். என்ன அப்படின்னு சொன்னா சந்திரனுடைய அமைப்புகள் எங்கே இருக்கிறது என்பதை பார்த்து விட்டதான். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுவராகி இரண்டாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். தனம்பாக்கு குடும்பம் எங்கிருந்தாலும் சுக்கிரன் நல்லவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே லக்னத்தில் இரண்டு டிக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையில் ஒரு எழுபத்தி ஐந்து மார்க் எழுபது மார்க் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இரண்டில் அவர் ஐந்தாம் அதிபதி பூர்வஸ்த புண்ணியஸ்தானாதிபதி பகை வீடாக இருந்தாலும் இரண்டு, ஆனா மூணுல அவர் மறையக்கூடாது. சூரியன் அவருக்கு ரொம்பவே பிடிக்காது, சந்திரனையும் பிடிக்காது, சூரியனையும் பிடிக்காது. மூன்றில் அவருக்கு சிங்கிள் டிக் பாஸ் மார்க். நான்கில் அவர் நீச்சமாக இருக்கிறார், ஆனாலும் பாஸ் மார்க் போட்டிருக்கிறேன். திக்பலம் ரெண்டு டிக்கு கூட போடலாம், பாபத்துவம் இருக்கக்கூடாது. சில நிலைகளை தவறா புரிஞ்சுக்குவீங்களோ அப்படின்றதுனாலதான் ரெண்டு டிக்கு போடுறதில்லை. சிங்கிளா இருந்தா ரெண்டு டிக் திக்பலம், பாபத்துவமாக இருந்தால் ஒரு டிக். ஐந்தில் இருக்கிறார், இங்கே மூன்று டிக்கு போடலாம். ஆனா உச்சத்திற்கும் ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை, உச்சத்திற்கும் மூல திரிகோணத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே இரண்டு நிலைகளில் இரண்டு டிக்க போட்டிருக்கேன். ஆறு மறைவு இல்லை, ஆனால் செவ்வாயின் வீடு. ஏழு குருவின் சுபத்துவ வீடு கேந்திரம், இங்கேயும் சுபத்துவமாக இருந்தால் ரெண்டு டிக். எட்டு மறைகிறார், ஆயினும் இது நட்பு வீடு, ஒரு டிக். ஒன்பது அபாரம், ரெண்டு டிக். பத்து ஆகா ஓஹோ உச்சம், மூன்று டிக். பதினொன்று ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், பகை வீட்டில் இருக்கிறார், ஒரு டிக். ஆட்சியாக இருக்கிறார், ரெண்டு டிக்.